இப்போ நாம் பார்க்க போகிறது 10th maths third chapter example 3.3 பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். பின்வரும் மூன்று மாறிலிகளில் அமைந்த நேரிய சமன்பாடு தொகுப்பினை தீர்க்க. நமக்கு என்ன கொடுத்துட்டாங்க? நேரிய சமன்பாடு தொகுப்புன்னு கொடுத்துருக்காங்க. தீர்க்கன்னு சொல்லிட்டாங்க. என்ன கொடுத்துருக்காங்க? நமக்கு மூணு சமன்பாடு கொடுத்துட்டாங்க. இதுக்கான எக்ஸோட மதிப்பு, ஒய்யோட மதிப்பு, இசடோட மதிப்பு நம்மளை கேட்டிருக்காங்க. கண்டுபிடிக்கலாமா? ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிற மூணு சமன்பாடையும் சமன்பாடு 1, 2, 3 எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு ஒரு மதிப்பை பாருங்கள், கண்டுபிடிக்கும். பாருங்கள், இப்போ கொஷினில் கொடுத்துருக்குற மூணு சமன்பாடு நம்ம எடுத்து எழுதியாச்சு. இது முதல்ல இருக்கிற சமன்பாடு 1 எடுக்க போகிறோம், ரெண்டாவது இருக்கிறது 2ன்னு எடுக்க போகிறோம், மூணாவது இருக்கிறது 3 எடுக்க போகிறோம். சரிங்களா? மூணு சமன்பாடு எடுத்தாச்சு. இப்போது நமக்கு இதில் ஏதாவது ரெண்டு சமன்பாடு நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று 1 2 எடுக்கலாம், இல்லை 2 3, இல்லை 1 3, அது உங்கள் விருப்பம். ஆனால் எங்கே நீங்கள் என்ன சமன்பாடு எடுக்கிறீங்களோ இந்த முன்னாடி ஒன்றாவது சமன்பாடு, ரெண்டாவது சமன்பாடு அப்படின்னு எடுத்து எழுதிருங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டு சமன்பாடு எடுத்துக்கலாமா? அப்போது ஃபஸ்ட் சமன்பாடு என்னது? 3x minus 2y plus z equal 2. அடுத்து ரெண்டாவது சமன்பாடு என்ன? 2x plus 3y minus z equal 5. இப்போ கேன்சல் பண்ணலாமா? கேன்சல் பண்ணுவோம் பாருங்க. காமனாக பாருங்க, ப்ளஸ் இசட் மைனஸ் இசட் இருக்குது, அப்படியே கேன்சல் ஆயிரும். நமக்கு இங்கே கேன்சல் ஆகாதுன்ற பட்சத்தில் தான் நம்ம குறி மாற்றணும். அப்படியே நமக்கு ரிமூவ் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா குறி மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன வருதுங்க? 3x இருக்குது, இங்கே 2x இருக்குது. கூட்டினா என்ன வரும்? 5x. அடுத்து மைனஸ் 2 ஒய்க்குது, ப்ளஸ் 3 ஒய்க்குது, கழிக்கணும். கழிச்சா என்ன வரும்? ப்ளஸ் 1 ஒய் வரும். ஒன்று போட்டல ஒன்று தான், போட்டலாம் ஒன்று தான். ஈக்குவல் 2 5 கூட்டினா 7. சரிங்களா? இதை வந்து சமன்பாடு 3 எடுத்துருக்கோமா? இது சமன்பாடு 4ன்னு எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்கள், வேறு ரெண்டு சமன்பாடு எடுத்துக்கலாமா? ரெண்டாவது சமன்பாடு, மூணாவது சமன்பாடு. ரெண்டாவது சமன்பாடு என்ன? 2x plus 3y minus z equal 5. அடுத்து மூணாவது சமன்பாடு என்ன? X plus y plus z equal 6. ஏன் இங்கே ஒரு சமன்பாடு எடுத்திருக்கோம், இங்கே ஒரு சமன்பாடு எடுத்திருக்கோம்னா இப்போ நமக்கு கிடைக்கிற அந்த நாலாவது சமன்பாடையும் அஞ்சாவது சமன்பாடையும் வச்சு தான் நமக்கு ஒரு ஒரு மதிப்பை தான் கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? அப்போது டிவைடட் பை, இங்கே பாருங்க, குறி மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே மைனஸ் இது ப்ளஸ் இருக்குது, கேன்சல் ஆயிருமா? இங்கே 2x, இங்கே ஒரு எக்ஸு, அப்போ ஆட் பண்ணால் 3x, இங்கே 3 ஒய், இங்கே ஒரு ஒய், இப்போ ஆட் பண்ணால் 4 ஒய் ஈக்குவல் 5 6 கூட்டினா 11. இது சமன்பாடு 5ன்னு எடுத்துக்கலாமா? இப்போது நாம் கண்டுபிடிச்ச இந்த நாலாவது சமன்பாடையும் அஞ்சாவது சமன்பாடு சமப்படுத்துவோமா? சமப்படுத்தும் போது இங்கே பாருங்க, 5 எக்ஸ் ப்ளஸ் ஒய் இருக்குது, இங்கே 3 எக்ஸ் ப்ளஸ் 4 இருக்குது. இப்போ நமக்கு ஒன்று எக்ஸ் கேன்சல் பண்ணணும், இல்லை ஒய் கேன்சல் பண்ணணும். நீங்கள் எக்ஸ் கேன்சல் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நாலாவது சமன்பாடை மூணால் பெருக்கணும், அஞ்சாவது சமன்பாடை அஞ்சால் பெருக்கணும். பெருக்கும்போது நமக்கு இங்கே இங்கேயும் 15 எக்ஸ் வரும், இங்கேயும் 15 எக்ஸ் வரும். அப்போ கேன்சல் ஆகிடும். அப்படி இல்லை ஒய் கேன்சல் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே 4 ஒய் இருக்குது. அப்போ இந்த நாலு சமன்பாட்டை ஒரு நாலால் பெருக்கினா மட்டும் போதும். சரிங்களா? இப்போ நம்ம இது ஈஸியாக இருக்கா? இதே பண்ணிக்கலாமா? நாலாவது சமன்பாடு என்ன பண்ணலாம்? நாலால் பெருக்கிக்கலாம். பெருக்கும் போது என்ன வரும்? 4 இன்ட்டு 5 20 எக்ஸு ப்ளஸ் இங்கே எதுவுமே இல்லை, ஒன்றுக்கு தான் அர்த்தம். 1 இன்ட்டு 4 4 ஒய் ஈக்குவல் 4 இன்ட்டு 7 28. அது பெருக்கும் போது எல்லா டேர்ம் கூட தான் பெருக்கணும், ஒன்று கூட மட்டும் பெருக்கக்கூடாது. சரிங்களா? அடுத்து அஞ்சாவது சமன்பாடு என்ன? இது அப்படியே எழுதிப்போம். 3 எக்ஸு ப்ளஸ் 4 ஒய் ஈக்குவல் 11. எங்கே நம்ம மாற்றுறோம், என்ன மாற்றுறோம், அதை வந்து கரெக்டாக பண்ணியிருக்கோமான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே எல்லாமே ப்ளஸில் இருக்குது, குறி மாற்றிக்கலாமா? மாற்றினா மைனஸ்ஸு மைனஸ்ஸு மைனஸ்ஸு, ப்ளஸ்னாலும் மைனஸ்னாலும் கேன்சல் ஆயிருமா? இங்கே மைனஸ் 3 இருக்குது, இங்கே ப்ளஸ் 20 இருக்குது. கேன்சல் பண்ணால் என்ன வரும்? 17. பெரிய நம்பருக்கான குறி ப்ளஸ்ன்றதுனால ப்ளஸ்ஸு 17 எக்ஸு ஈக்குவல் இங்கே 11 மைனஸ் 11, இங்கே ப்ளஸ் 28. கழிச்சு என்ன வரும்? 8ல் 1 போச்சுன்னா 7, 2ல் 1 போச்சுன்னா 1. அப்போ 17ஆ? நமக்கு எக்ஸ் மட்டும் தான் வேணும். இப்போ எக்ஸை மட்டும் வச்சு இங்கே பெருக்கல்ல இருக்கிற 17 இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் மாறுமா? 17 டிவைட் பை 17, ஒரு 17 17. அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன வாக்கு நமக்கு? 1. 1 பை 1, கீழே 1 போட்டாலும் 1 தான், போட்டனாலும் 1 தான். அப்போ எக்ஸ் என்ன மதிப்பு? 1. இப்போ இந்த எக்ஸோட மதிப்பை சமன்பாடு 4 அப்படின்னு சமன்பாடு 5 ஏன்னா நம்ம பிரதி இல்லாமல் நம்ம ஏன் 4 5இல் பிரதினோம்னா 1 2 3இல் பிரதியிட முடியாது. அதில் பிரதியிடும் போது நமக்கு இதோட மதிப்பும் தேவை. அதனால தான் பாருங்க, இப்போ 4 இல்லை 5. இப்போ எக்ஸின் மதிப்பை சமன்பாடு 4இல் பிரதி இல்லாமா? 4இல் பிரதிட்டாலும் சரி, 5இல் பிரதிட்டாலும் சரி. இப்போ 4இல் கொடுக்கும்போது என்ன வரும்? 4இல் என்ன 5 எக்ஸு ப்ளஸ் ஒய் ஈக்குவல் 7ஆ? இங்கே எக்ஸுக்கு பதில் 1 தரலாமா? அப்போ எக்ஸுக்கு 1 கொடுக்கும்போது 1 ப்ளஸ் ஒய் ஈக்குவல் 7ன்னு வரும். 5 இன்ட்டு 1 5 தான். இப்போ 5 ப்ளஸ் ஒய் ஈக்குவல் 7. இந்த பக்கம் ப்ளஸ்ஸாக 5 இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸாக மாறுமா? அப்போ ஒய் ஈக்குவல் 7 மைனஸ் 5ன்னு வரும். அப்போது 7 மைனஸ் 5 கழிச்சா என்ன? 2. அப்போ ஒய்யோட மதிப்பு என்ன? 2. பிளாக்கில் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்மகிட்ட எக்ஸோட மதிப்பு இருக்குது, ஒய்யோட மதிப்பு இருக்குது. இப்போ இந்த ரெண்டு மதிப்பையும் அந்த ஃபஸ்ட்டு 3 சமன்பாடு 1 2 3இல் எதுலேயோ ஒன்றில் பிரதிட்டால் போதும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? சமன்பாடு 3 நமக்கு சின்னதாக இருக்கா? சமன்பாடு 3இல் பிரதி இல்லாமா? இங்கே சைட்லேயே கொடுக்குறேன், 1 பை 1ஆக கீழே எழுதிக்கோங்க. இப்போ எக்ஸ் கமா ஒய்யின் மதிப்பை சமன்பாடு மூணில் பிரதியிட. சரிங்களா? மூணில் பிரதியிடும் போது மூணாவது சமன்பாடு என்ன? X plus Y plus Z plus 6. அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன? 1. ப்ளஸ் ஒய்யோட மதிப்பு என்ன? 2. ப்ளஸ் இசட் ஈக்குவல் 6. ஒன்று ரெண்டையும் கூட்டினா மூணா? ப்ளஸ் இசட் ஈக்குவல் 6. இந்த பக்கம் ப்ளஸ்ஸாக இருக்கிற 3 ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வந்துச்சுன்னா என்னவா மாறும்? மைனஸாக மாறுமா? அப்போ இசட் ஈக்குவல் 6 மைனஸ் 3 வருமா? அப்போ 6 மைனஸ் 3 கழிச்சு என்ன ஆகும்? 3. அப்போ இசட் ஈக்குவல் 3. அப்போ தீர்வுன்னு சொல்லி எடுத்து எழுதிக்கோங்க. நமக்கு மூணு தீர்வு கிடச்சிருக்கா? என்னென்ன? X comma Y comma Z equal எக்ஸோட மதிப்பு என்ன? 1. ஒய்யோட மதிப்பு என்ன? 2. இசட்டோட மதிப்பு என்ன? 3. இல்லை, நீங்கள் எக்ஸ் ஈக்குவல் 1, ஒய் ஈக்குவல் 2, இசட் ஈக்குவல் 3 நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம்.